Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANADI BABU சாரை மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. நேரம் வந்து போதிய நேரம் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு. ஸோ இந்த அக்டோபர் மாதம் வந்து இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம். வணக்கம் metro peep நாயர்களும் கோடான கொரியர்ஸ்லையும் பக்தி தமிழர்களுக்கும். அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட் பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு நூறு நூற்றம்பது பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் அந்த பன்னெண்டு ராசி?
மேஷராசி, அது பர்டிகுலராக அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இது மூணு ராசியுமே பலம் கிடையாது. ஆறாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல சுக்கிரனும் போய் உட்காந்துட்டார். இந்த பதினாறாம் தேதி வழி வழியாக இருக்கிறனால, சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால இந்த பதினாறாம் தேதி சுக்கிரன் அங்கே வர வரைக்கும் இவர்களுக்கு வரையன் ஸ்தானம் ஜாஸ்தியாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள், இந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான வழிமுறைகள், விபரீதங்கள் சில இடத்துல நடக்கும். சில விபரீதங்கள், சில பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் ட்ராவல் பண்ணுறப்போ மனசு சரி இருக்காது. கணவன் மனைவி கூட பயங்கரமான சண்டைகள் இருக்கும், ஒத்துமை இருக்காது. ரெண்டாவது, தனியாக வாழலாம், தனியாக போய் இருக்கலாம் கொஞ்ச நாள் எங்கன்னா, இல்லை வெளிநாடு எங்கன்னா போயிடலாம், வேறு எங்கன்னா வேலை கிடைச்சா அந்த இடத்துல வேலையில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும், குடும்பத்துலேயும் ப்ரெஷர் இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரு அலைச்சல் ஏற்பட்டு ஒரு நிம்மதி இல்லாமல், பர்டிகுலராக இந்த அஸ்வினி பரணிக்கு ரொம்ப இருக்கும், ஒரு அலைச்சல் ஏற்படும். அது இல்லாமல் திருமணங்கள் தடை வராமல் இருக்கா, தடையாயிடும். பழைய வழக்குகள் வந்து சூரியன் ஆறாம் இடத்துல உட்காந்தா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதாவது ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நிம்மதி இல்லாமல் நைட்டில் தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படும். சில பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத போவேன்னா எல்லாத்துலேயும் மாட்டிக்கிற மாதிரியே இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். போப்பு அதுக்கான வழிகள் மாறணும். ஆனால் அவங்க வந்து பிரதோஷ வழிபாட்டில் தேன் கொடுத்து அதுக்கு அபிஷேகத்துக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. குலதெய்வ வழிபாடுகள் பண்ணால் பலம் ஏற்படும், பலம் வழி வரும். இந்த ஒரு மாதம் எதிர்பார்த்தது கிடையாது. சப்போஸ் இந்த மாதம் எண்டு முப்பத்தொன்னாம் தேதி சூரியன் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக போங்க. மன கணவன் மனைவியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட மெதுவாக பேசுங்க. மருத்துவ செலவுகள் வராத அளவுக்கு நம்ம உணவு வழிமுறைகள்லாம் பார்த்துக்கிறது அவங்களுக்கு நல்லது.
பர்டிகுலர் ரிஷபராசி, நித்திய நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நல்லா வலுவாக இருக்குது. அதாவது செயல் வருமானங்கள் அதிகரிக்கும், வருமான வழிகள் வரும், செலவு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் குடும்ப வழியில் இல்லைன்னா சுப ச காரியங்களுக்கான வழியில் செலவுகள், அதாவது கையில் இருக்கும், அது செலவாயிடும், வரா மாதிரி தெரியும், வராது, அப்புறமா வந்து அது செலவை வழி பண்ணிக்க, அந்த மாதிரி ஒரு செலவுகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து பஞ்சமாதிரி சுக்கிரன் போய் உட்கார்றார். சுக்கிரன் நல்ல ஒரு பலனை பயனாறு கொடுப்பார், வழிகாட்டுவார். புது வேலைகள், புது வழிகள், அதாவது ப்ரமோஷன்ஸ், எங்கேயோ வர வேண்டிய பணங்கள் வர்றது, அந்த கோர்ட்டு வழக்குகள் அந்த ப்ராப்ளங்கள் தீர்றது, ஒரு சால்வேஷன் உருவாக்குறது. பஞ்சமத்தில் சூரியன் இருந்தும் சுக்கிரன் கூரியன் இருந்தும் புதன் அங்கேருந்து வழி பண்ணார்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இடம் வரும், இடம் வராதது இடத்துக்கு அது வாடகையோ வழியோ வந்து செயல் பண்ணி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த ரிஷபராசிக்கு இருக்குது. பண வரவுகள் நிறைய இருந்து இப்போ பண வரவுகள் வரும். அதாவது ஏமாந்தங்கள் இருந்தெல்லாம் ஏமாறம் மாறி நல்ல ஒரு புது வழிகள் ஏற்பட்டு நல்ல வழிகள் வரும். புது நிலைகள், புது செயல், அதாவது புது தொழில்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள், புதுசாக எதனா வழி வகுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து அந்த எண்ணங்கள் மூலிமா தன்னை வகுத்துக்கிறதுக்கான வழிகள் இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது இல்லாமல் இவங்க வந்து நல்ல மாற்றங்கள் அடுத்த மாதம் விரயஸ்தானாதிபதி இருக்குது, அதனால் விரயங்கள் இருக்கும். சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுனால பண வரவுகள் அதிகமாகிடும், செலவுகள் கொஞ்சம் குறையும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவிகள் ஒற்றுமை, வழிகள் எல்லா மாற்றத்துலேயும் நல்ல ஒரு வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது கல்யாணம் அவர்களுக்கு தடை சடனாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ரொம்ப நாள் கல்யாண தடைகள் வந்து கரெக்டாக வந்து வழிமுறையாக நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வந்து இடம் மாற்றங்கள், அவங்களுக்கு தேவைப்பட்ட இடங்கள் இல்லை வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் சூரியன் பஞ்சமாதிபதியிலேருந்து அதுக்கான வழிகள் பண்ணி கொடுத்துருவான். செயல் மாற்றங்கள் நல்லாயிருக்கும், வெற்றியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரியா சிவ வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க, இல்லைன்னா தேன் கொடுங்க, இல்லை அபிஷேகம் பண்ணுங்க, இல்லை அதுக்கு வந்து செந்தாமரை மலரில் வச்சு பண்ணால் இன்னும் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு வழிபாடு, குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. சாய்பாபா அந்த மாதிரி கோயில் இதெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. மிதுன் ராசி, மிருகசீஷ நட்சத்திரம், அதுலேயும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது வலு கிடையாது, விரயங்கள் அதிகமாகும், செலவுகள், தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத சின்ன சின்ன குழப்பங்கள் மனசில் ஏற்படும். வருமானம் நிறைய இருக்கும், ஆனால் கையில் இருக்காது. எல்லா பணமும் விரயமாகவும் வெளியேந்து வாங்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அது இல்லாமல் வேலையில் வந்து திண்டாட்டங்கள், வேலை போகிறது, வெளிநாட்டில் இருக்கவங்க பர்டிகுலராக வேலை அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். வேறு ஊருக்கு போயிடலாமா, வேறு நாட்டுக்கு போகலாமா, வேறு வழி எடுக்கலாமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு வேறு ஊருக்கு போகக்கூடிய ஒரு நிலைகள் வழிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதுக்கான வழிகள் பண்ணுங்க. யோசித்து நிதானமாக எல்லாம் வழி பண்ணுங்க. பர்டிகுலராக மிருகசீஷம் உங்களுக்கு இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக போங்க.
நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்பாவோட உடல் உபாதைகள் கொடுப்பான். அம்மாவுக்கும் சில ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துருவான். சளி சம்மந்தப்பட்டது, ரோகங்கள், இல்லை ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இது பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கே வந்து கால், தலை பாரங்கள், யோசனைகள், ரெண்டாவது தூக்கங்கள், அதாவது லேட்டாக எழுந்துக்கிறது, வேலைக்கு போக முடியாமல் இருக்குது, கொஞ்சம் அசதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது எங்கேயோ இருக்கக்கூடிய வழக்குகள் வரும். எங்கேயோ கடன் கொடுக்க வேண்டியது அவங்க கடன் கேட்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாத்தையும் சமாளிக்கலாம். பொறுமை வேணும். அதுவும் சூரியன் மாறினா நல்லாயிடும். அது இல்லாமல் இவங்களுக்கு வழிமுறையாக இருக்கக்கூடிய சில வெளிநாட்டிலையோ இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பயணமோ இந்த ஒரு மாதத்துக்கு முயற்சி பண்ணாதீங்க. அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து அவங்களுக்கு வலு வரும். இப்போ கொஞ்சம் பொறுமையாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் போகிறது நல்லது. அது இல்லாமல் பெருமாள் நினைக்க வேணாம், பெருமாளை வணங்குங்க. அதே நேரத்தில் சூரியனை வழிபாடு பண்ணாங்க. காலையில் எழுந்து சூரியனை பாருங்கள். அது இல்லாமல் சுக்கிரனுக்கு ஒரு வழிபாடு பண்ணுறது நல்லது. சுக்கிரன்னா படுத்திருக்கக்கூடிய பெருமாளை போய் பார்த்தா ஒரு நல்ல பலன்கள் அவங்களுக்கு ஏற்படும்.
சூப்பர்.
கடகராசி, அதாவது எதில் பணம் போட்டால் எதில் வரும், எந்த பணம் வராது, பணம் வர்றதுக்கு முன்னாடியே செலவு, தேவையில்லாத குழப்பங்கள், வாகனங்கள், வண்டிகள், பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறது, பிள்ளைகளுக்கு வருமானங்கள் வழி தேடி கொடுத்தா அது வரல, தேடிய பணம் கிடைக்கல, எங்கேயோ வர வேண்டியது வரணும் அது வரல, ஒரு புது லேண்ட் வாங்கியிருப்பாங்க, அந்த லேண்டை விற்கணும்னு நினைப்பாங்க, வந்திருக்காது. டெக்ஸ்டைல்ஸில் நல்ல பணம் போட்டிருப்பாங்க, அந்த பணம் வந்திருக்காது. அது இல்லாமல் ஆடிட்டிங் பண்ணக்கூடியனா அவங்களுக்கு எதிர்பார்த்தது கிடச்சிருக்காது, இடம் மாற்ற வேண்டியதாக இருக்கும். சூழ்நிலைகள் வந்து ரொம்ப அவங்கள வந்து ஒரு அழுத்தக்கூடிய நிலைமையாக இருக்கும். செலவுகள் வந்து கட்டுக்கடா சில சிக்கலில் மாட்டி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்றதை சொல்கிறாங்க. சில சிக்கலில் ஏற்ப சில சிக்கல் வந்து மாட்டி தவிச்சு இந்த நிலை வந்து ஏற்பட்டிருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இடமாற்றங்கள் கொடுத்துருவாங்க, வேறு எங்கன்னா போக சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களை வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஒரு அழுத்தம் சம்மந்தப்பட்டதாக அந்த கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு இருக்கும். வெளியே எப்போ வர போகிறோம், எப்போல்லாம் வெளியே போக போகிறோம், வேறு ஊருக்காவது போகலாம், இல்லை வேறு வழியால் பண்ணால் எந்த வழியும் கிடைக்காம அவங்கள சூழ்நிலைகள் வந்து மாட்டி தவிக்கும். ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் பலமாக பணம் கொடுத்தாலும் பணம் இல்லை, விரயம் இல்லை, ஒரு வழி இருக்காது. வழி வந்து எந்த ஒரு வழி, புது தொழில் ஆரம்பித்து புது வழியாகவே போயிடலாம், ஒரு புது செயலில் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகும். ஆனால் அதில் மாற்றங்கள் கிடைக்காது. அதனால் ஒரு பெரிய பலன்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ரெண்டு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தானா எல்லா இதுலேயும் வெற்றிகள் கிடைக்கும். இவங்க வந்து சிவன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அது இல்லாமல் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்காரர் இருந்தால் பெருமாள் வழி பண்ணுங்க. அது இல்லாமல் ஆலயங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணின்னு வாங்க. அதில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். சிக்கல்லேருந்து வெளியே வரும். அந்த சிக்கல்லேருந்து வெளியே வரக்கூடிய நிலை அங்கே மாறக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க.
சிறப்பு.
சிம்மராசி ரொம்ப நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போகிறார், வலுவாயிடுறார், பணங்கள் வரும், பல பணங்கள், இடங்கள் வழியில் அது சம்மந்தப்பட்ட பணங்களும் வரும். அதுக்கு வாடகையோ இல்லை அது எதிர்பார்த்ததோ இல்லை பழைய இடங்களோட வழியோ அது சம்மந்தப்பட்ட இடங்களுக்கான வழிகள் வந்துடும். அதுக்கான பணங்களும் பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பணங்கள், அது இல்லாமல் அரசியல் சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள் ஏற்பட்டு திரும்ப நல்ல முறையில் வரக்கூடிய நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. புது இடம் வாங்கணும், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க ஒரு புது வழிச்சு அவங்களும் ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு புது வழியாக போகலாம். அது எங்கேருந்து வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு நினைக்கிறோம், புது வேலை முயற்சி பண்ணி தேடி போவாங்க. எதிர்பார்க்க பயணங்கள் கிடைக்கும், எதிர்பார்க்க பணங்களும் கிடைக்கும். அது புது தொழில், அதை இடத்த விற்று அந்த இடம் வாங்குறது, புது இடங்கள் வாங்கி அதை விற்கிறது, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வழி நல்லாயிருக்கும், டெக்ஸ்டைல்ஸ் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் நல்ல ஒரு வலுவாக கிடைக்கும். சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால வலு பண்ணார். புதன் உங்கள் பேச்சு, வார்த்தைகள், செயல் எல்லாமே நல்லா நம்பக்கூடிய இருக்கும். நீங்கள் சொல்கிற காரியங்கள் நடக்கக்கூடிய வழியாக இருக்கும். அந்த செயல்கள் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிம்மத்துக்கு நல்லா இருக்குது. SIMAM அம்பாலை வணங்குறது நல்லது. அது இல்லாமல் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய KANNI பெருமாள், பெருமாளை போய் வேண்டது, பெருமாளோட வழியை வந்து அவருக்கு வழி பண்ணி கொடுக்கறது, அவங்களோட இதில் போய் கலந்துக்கிறது, அவங்களோட இதில் வந்து செயல் பண்ணுறது, இல்லைன்னா இந்த திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, எந்த மாதிரியான நிலைகள் போயிட்டு வர சில சிம்மத்துக்கு வருமானங்கள் அள்ளி வரும். இப்போ கொஞ்சம் பணங்கள் ரொம்ப டைட்டாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்க்காதால டக்கு டக்குன்னு வந்து உங்களோட பூர்த்தியை நிவர்த்தி பண்ண போது அதுக்கான காரணங்கள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வலுவாக இருக்கக்கூடிய அஷ்டம சனியோ இல்லைன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாலும் அந்த குரு பதினொன்றாம் இடத்துலேருந்து லாபத்தை கொடுத்துருக்கார். லாப பார்வையாக இருக்கிறதுனால லாபம் எப்போ உண்டு. அது இல்லாமல் கடகத்துக்கு குரு பண்ணாலும் பன்னெண்டாம் இடத்துல விரையாதிபதி, ஆனால் உச்சம் பெறார். விரையாதிபதி உச்சம் பெற்றால் இன்னும் யோகத்தை கொடுக்குமே தவிர எந்த காரணத்துக்கும் வழி கொடுக்காது, நல்ல வெற்றியை கொடுக்கும். கன்னியாராசி உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய குழப்பம், விரயந்தாசி செலவு, தேவையில்லாத செலவு, வீட்டில் செலவுகள் ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவாகும், சில பொருட்கள் தொலையும், வீடை ரெனோவேஷன் பண்ண சொல்லி அதுக்கு பெரிய செலவுகள் ஏற்படும். எந்த பொருள்லாம் வாங்கினா அந்த பொருளுக்கு ரெண்டு மடங்காக கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள், பெரிய இடங்கள், அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், வருமானங்கள், அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த சொத்துக்கு வழி கிடைக்காமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எல்லாத்துலேயும் மாட்டி தவிக்கக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் வேலையில் மிகப்பெரிய ப்ரெஷர் இருக்கும். வே இந்த வேலையே வேணாம், வேறு வேலைக்கு போயிடலாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையை விட்டுட்டு வேறு ஊருக்கு வந்துடுவாங்க.
ஒருவேளை இந்த ஊருக்கு வந்துடுவாங்க, எங்கேருந்து வேறு வேலை பார்க்கலாம்னு நினைப்பாங்க, வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுவாங்க, அது கிடைக்காம போகும். சில மாற்றங்களும் விசா பிரச்சனைகள் ஏற்படும். கல்வித்துறையில் இருக்கவங்க ரொம்ப குழப்பமாக இருக்கணும். அது இல்லாமல் அரசியல் இருக்கவங்க மெதுவாக நகரணும். அவங்களுக்கு சில தடைகள் ஏற்பட்ட அப்புறமா வழிகள் நல்லபடியாக ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்திருக்கு. அது இல்லாமல் மனசில் ஒரு பயம் இருக்கும், இந்த காரியத்தை செய்ய முடியாமல் போயிடுச்சேன்னு நினைப்பீங்க. புது வழியான காரியத்தை போவீங்க. எங்கன்னா வாகனம் ஏறி போனால் அந்த வாகனமும் மிஸ் பண்ணிடுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த செலவுகளை குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். அதே மாதிரி அப்பா வழி இருக்கிற சொத்துக்கள் பிரச்சனை இருந்தால் கம்முன்னு இருந்துட்டு பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறது நல்லது. ஒன்றரை மாதத்துக்கு பொறுமையான நிலைமையில கைப்பிடிச்சா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் காத்திருக்கு. அது இல்லாமல் நீங்கள் வந்து குரு வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றது நல்லது பத்தாம் இடத்துல. அது இல்லாமல் தொழில் ஸ்தானாதிபதி கெட்டுட்டு இருக்கார், அவருக்கு வழி பண்ணுறது நல்லது. திருநள்ளாறு முடிஞ்சால் போயிட்டு வந்தால் இன்னும் ஒரு பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிவனோட வழிபாடு பண்ணுறது நல்லது. டெய்லி சிவ வழிபாடு எடுத்துருங்க, வரக்கூடிய இன்னல்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றத சொல்கிறேன்.